அஜித்குமாரின் படுபாதகமான கொலை செயலுக்கு கண்டனம் தெரிவித்து, அந்த குடும்பத்துக்கு ஆதரவு தெரிவித்து, தளபதி அவர்கள் அவர்களுக்கு இரங்கல் தெரிவித்து, அவர்கள் குடும்பத்துக்கு ஆதரவு தெரிவித்து நேரில் போயிட்டு வந்தார். இந்த செய்தியை வந்து திமுகவினுடைய பேச்சாளர்னு சொல்லக்கூடிய விஷமத்தனமான பேச்சாளராக இருக்கக்கூடிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து பிணத்தை வச்சு அரசியல் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பதிவை வந்து போட்டிருக்கிறாரு. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா இல்லையான்றது தெரியல. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் போராட்டத்தில் இறந்தவங்கள பிரச்சனையை வச்சு அன்னைக்கு உங்களுடைய தலைவர் இன்னைக்கு இருக்கக்கூடிய அப்பா வந்து ஒரு அரசியல் பண்ணார் இல்லையா, அதை மறந்துட்டீங்களா? தங்கை அனிதா வந்து இறந்தாங்கல்ல, அதை வச்சு உங்களுடைய தலைவர், உங்கள் திமுக, உங்களுடைய கட்சி ஒரு அரசியல் பண்ணிச்சு, அதை மறந்துட்டீங்களா? வேளச்சேரியில் ஒரு பொண்ணு, ஐடி ஊழியர், 23 வயதான சுபஸ்ரீன்ற ஒரு சகோதரி அதிமுகவினுடைய பேனர் விழுந்து இறந்துட்டாங்களே, அதை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணீங்களே, அதை மறந்துட்டீங்களா? பென்னிக்ஸ் ஜெயராஜ் குடும்பத்தில இருந்து எல்லாத்தையுமே வச்சு பிண அரசியல் பண்ணது நீங்க தான். இன்னும் ஒரு விஷயத்த சொல்லித்தரேன், நல்லா புரிஞ்சுக்கங்க. ஏர் கூலரோட சோஃபா செட்டோட போய் மெரினா பீச்சில் உட்காந்து பிண அரசியல் பண்ணது நீங்க தான், நீங்க தான், நீங்க தான், திமுக தான். அதற்காக தான் உங்களுக்கு அடிக்கிறதுக்கு அண்ணன் வந்திருக்கிறாரு, தலைவர் தளபதி அவர்கள் வந்திருக்கிறாரு. இதை பார்த்துக்கிட்டு உங்களால பொறுத்துக்க முடியல. இனி நீங்கள் எதற் பேசினாலும் உங்களுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய சகோதரர்கள், தோழர்கள், தம்பி தங்கைகள் தயாராயிட்டாங்கன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். பிண அரசியலை வச்சு பண்ணக்கூடியது உங்களை மாதிரி கேடுகட்ட திமுகவினுடைய வேலையா இருக்குது. இதோட நிறுத்திக்கங்க. இன்னும் ஏகப்பட்ட பதிவுகள் தொடர்ச்சியாக போடப்படும்.